நம்ம இந்த பிசினஸ நம்மளோட accsys_india நம்ம ஏன் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா இதை தான் பண்ணணும், சரிங்களா? ஒரு சூப்பரான ஒரு பிளாட்ஃபார்ம்குள்ள நம்ம எல்லாருமே இங்க வந்து இணைஞ்சிருக்கோம். அதை தாண்டி இங்க இருக்கிறவங்க நிறைய லீடர்ஸ் இருக்கீங்க, நிறைய கெஸ்ட் வந்து இருக்கிறீங்க. கண்டிப்பா இன்னைக்கு டே டு டே லைஃப்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட ஸ்மார்ட் போனை வந்து ஜஸ்ட் வந்து இப்ப நிறைய ஷார்ட்ஸ் எல்லாம் வந்துருச்சு இல்லையா? அந்த ஷார்ட்ஸை பத்தி நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா டைம் வந்து கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளோட ஸ்பேர் டைமை என்ன பண்றோம் அப்படின்னா யூடியூப் யாருக்கோ போற வருமானம் அவங்களுக்காக நம்ம சம்பாரிச்சு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த ஸ்மார்ட் போன், நம்மளோட ஸ்மார்ட் போன் ஸ்மார்ட் மொபைல் மூலியமா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்மார்ட் போன் மூலியமா இன்னைக்கு நம்ம இந்த இடத்துல பணமாக்கலாம், சரிங்களா? ஒருத்தங்க காலேஜ் போறது மூலிய காலேஜ் போற ஸ்டூடெண்ட்ஸ்ல இருந்து இன்னைக்கு வந்து ரிட்டையர்ட் ஆன பர்சன் வரைக்குமே வந்து இன்னைக்கு ஸ்மார்ட் போன் இல்லாம இதுல இல்லவே இல்லை. ஸோ அதை இங்க வருமானமா எப்படி மாத்துறதுன்னு சொல்லிக்கலாம். ஸோ இந்த பிசினஸ்க்கு தேவை நமக்கு ஒரு ஸ்மார்ட் போன். ஓகே, கம்பெனியோட ப்ரொஃபைல் பார்த்துக்கோங்க. கம்பெனி வந்து சர்டிபிகேட் ஆஃப் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. 21 கவர்மெண்ட் ரிஜிஸ்டர் சர்டிபிகேட் வாங்கியிருக்குது. அதை தாண்டி நம்ம கிட்ட பெர்மனன்ட் அக்கௌண்ட் நம்பர் இருக்குது, ISO சான்றிதழ் இருக்கு, குவாலிட்டி மேனேஜ்மெண்ட் சர்டிபிகேட் இருக்கு. நீங்க கூகுள் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட கெஸ்ட் கிட்ட நீங்க இதை பத்தி சொல்லாம அவங்கள கூகுள் பண்ண வச்சீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஸ்மார்ட்டா இருக்கும், சரிங்களா? ஏன்னா நம்ம கம்பெனி வந்து லீகலைஸ்ட் கம்பெனி அப்படின்றத நம்ம கூகுள் பண்ணி பார்த்தாலே அதுல வந்து ஷோ ஆகும். ஓகே, நம்மளோட கம்பெனி வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா 27 ஜூலை 2018 ஸ்டார்ட் அப் பண்ணியிருக்காங்க. ஹெட் ஆஃபீஸ் வந்து குரோம்பேட் சென்னையில வந்து இருக்குங்க. இப்போ நாங்க இங்க நியர்பைல வந்து பாத்தீங்க அப்படின்னா சவுத்ல நம்மளோட திருச்சிலையுமே வந்து ஒரு ஆஃப்லைன் ஷோரூம் இருக்கு, ஒரு ஆபீஸுமே இருக்கு, சரிங்களா? ஸோ நம்மளோடது வந்து பாத்தீங்க அப்படின்னா டிஜிட்டல் மார்க்கெட்டிங், இ காமர்ஸ் மெத்தட்ல நமக்கு வந்து இன்கம் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம். இங்க வந்து பொருளை நீங்க எந்த இடத்துல வந்து சேல்ஸ் கிடையாது, உங்களுக்கு டார்கெட் கிடையாது. இதை தாண்டி நம்மளோட ஆப்பை ப்ரொமோஷன் பண்றது மூலியமா நமக்கு ஒரு வருமான வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகே, இந்த ஆப் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம நார்மலா வந்து கூகுள் பே, போன் பே பண்ற மாதிரி வந்து நமக்கு QR code இருக்குது. நம்மளுமே வந்து ஆக்சஸ் பே பண்ணிக்கலாம். இன்னைக்கு EB பில்ல இருந்து கேஸ் பில்ல இருந்து நம்ம எல்லாமே வந்து நம்மளோட ஆல் இன் ஒன் ஆப்லயே நம்ம வந்து பண்ணிக்கலாம். அதை தாண்டி இந்த ஆப்ல அப்படி என்னதான் இருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நமக்கு அன்றாடம் டே டு டே லைஃப்ல நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மளிகை பொருள் எல்லாமே இருக்கு, சரிங்களா? சோ இதுல நீங்க ஜூம் பண்ணி பாத்துக்கோங்க. இதுல தேவையில்லாத பொருள் எதுவுமே கிடையாது. ஆல்ரெடி நடிகர்களை வச்சு நிறைய பேரை வச்சு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா அட்வர்டைஸ்மெண்ட் பண்ண ப்ராடக்ட் தான். நம்ம காலையில ஏஞ்சி யூஸ் பண்ற கோல்கேட் பிரஷ் பேஸ்ட்ல இருந்து நைட்டு தூங்க ஆன் பண்றப்ப ஆல் அவுட் போடுற வரைக்கும் இங்க எல்லாமே வந்து அவைலபிளா இருக்கு. இதை தான் நம்ம வெளியே கடையில வாங்கிட்டு இருக்கோம். அதே பொருளை வச்சு நமக்கு ஆப் மூலியமா வந்து டிஸ்கவுண்ட்ல கொடுத்துட்டு இருக்காங்க.
அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா கார்மெண்ட்ஸ் இருக்கு, விமன்ஸ் கார்மெண்ட், மென்ஸ் கார்மெண்ட்ஸும் இருக்கு, விமன்ஸ் கார்மெண்ட்ஸும் இருக்கு, சின்ன சின்ன கேஜெட்ஸ் எல்லாமே இருக்கு, கிச்சன் அப்ளைன்ஸ் இருக்கு, கிட்ஸுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து இருக்கு. பிளஸ் இன்சூரன்ஸே நம்ம வந்து இப்ப நம்ம கொண்டு வந்துட்டாங்க, சக்சஸ்ஃபுல்லா அதுவும் போயிட்டு இருக்குது. அதை தாண்டி நம்ம ப்ரிவிலேஜ் பிரைம் மெம்பரா நம்ம ஒரு பிரைம் மெம்பர்ஷிப்பா ஒரு பேக்கேஜ் எடுத்துட்டு வரோம், சரிங்களா? இதுல எப்படி நம்ம ரெஜிஸ்டர் பண்றது அப்படின்னா, நம்ம கிட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 13 வகையான ஸ்டார்டர் கிட் வந்து இருக்குது. இந்த ஸ்டார்டர் கிட்ல உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா வந்து பாத்தீங்க அப்படின்னா லேடிஸா இருக்கிறீங்க, எல்லா ஜென்ஸுமே இதுல வந்து ஜென்ஸும் இருக்கீங்க, அவங்க வீட்டுல ஒரு ஒரு ஜென்ஸ் வீட்லயுமே கண்டிப்பா வந்து லேடிஸ் இருப்பாங்க. அவங்க கிட்டயுமே நீங்க எடுத்துட்டு போயிட்டு இந்த ஒரு பிரைம் மெம்பர்ஷிப் மூலியமா ஒரு நன்மையும் பண்ணலாம். அது எப்படின்னா, இப்ப நீங்க ஒரு ப்ரிவிலேஜ் பிரைம் மெம்பர்ஷிப்பா உள்ள வரீங்க அப்படின்னா இந்த ஸ்டார்டர் கிட்ல ஏதாவது ஒரு கிட்ட நீங்க வந்து பேக்கேஜை நம்ம வந்து பை பண்ணிட்டு வரது மூலியமா உங்களுக்கு ப்ராடக்ட்டும் வீட்டுக்கு வந்துடும். அட் the same time உங்களுக்கு இன்கம் சோர்ஸும் இதுல இருக்கு, சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டார்டர் கிட்ட என்ன பார்க்கலாம் அப்படின்னா, விமன்ஸ் கேர் கிட்டா வந்து நாப்கின் கொடுத்துருக்காங்க, ஜஸ்ட் ஸ்லீப் நாப்கின். இந்த ஜஸ்ட் ஸ்லீப் நாப்கின் வந்து பாத்தீங்க அப்படின்னா நார்மலா நம்ம மார்க்கெட்ல வாங்குறதை விட இது வந்து பாத்தீங்கன்னா ட்ரிபிளா உங்களுக்கு நன்மைகளை கொடுக்குது, சரிங்களா? ரொம்ப வந்து லேடிஸ்க்கு கம்ஃபர்டபுளாவும் இருக்கும். இந்த நாப்கின் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா பிரீத்தபிளாவும் இருக்கும். நம்மளோட ஜஸ்ட்லீப் வந்து யாக்கை பிராண்டோடது அந்த சானிட்டரி நாப்கின் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து ஒரு இன்டர்நேஷனல் குவாலிட்டி சானிட்டரி நாப்கினா இருக்குது. முழுக்க முழுக்க ஆர்கானிக் அண்ட் ஆலோவேரா gel மூலியமா வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. லீக்கேஜ் ப்ரூஃபாவும் இருக்குது, நல்ல ஒரு ப்ரொடெக்ஷனாவும் இருக்குது. வெளியே மார்க்கெட்ல வாங்குறதை விட நமக்கு இது ரொம்ப சேஃபாவும் இருக்கும். இந்த பேக்கேஜ்ல நீங்க எடுத்துட்டு வரீங்கன்னா வீட்டுக்கு உங்களை பெண் குழந்தைங்க இருக்கலாம், இல்ல உங்களோட ஒய்ஃபா இருக்கலாம். இதை ஜஸ்ட் அவங்களுக்கு வந்து ஒரு கிஃப்ட் மாதிரி கொடுத்துட்டு கூட நீங்க இந்த பிசினஸ ஸ்டார்ட் பண்ணலாம், சரிங்களா? அதை தாண்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா கார்மெண்ட்ஸ் கிட் இருக்கு. இந்த கார்மெண்ட்ஸ் கிட் வந்து பாத்தீங்க அப்படின்னா நாப்கின் கிட் ரேட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நாப்கின் கிட் 18 பேக்கேஜ் வந்து 4500 ரூபாங்க. உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கூப்பன் 2000ங்க. நீங்க கட்ட வேண்டிய அமௌண்ட் வந்து 4700 ரூபாய். உங்களுக்கு டோட்டல் பெனிஃபிட்டா வந்து கொடுக்குறாங்க கம்பெனில 6500 ரூபாய் உங்களுக்கு பெனிஃபிட்ஸா வந்து கொடுக்குறாங்க. ஒரு பேக்கோட ரேட் என்ன அப்படின்னா 250 ரூபாய் வருங்க, சரிங்களா? அதை தாண்டி கார்மெண்ட்ஸ் கிட் பார்க்கலாம். கார்மெண்ட்ஸ் கிட்ல வந்து உங்களுக்கு கார்மெண்ட்ஸ் தேவையானது வந்து பாத்தீங்க அப்படின்னா 2000 ரூபாய்க்கு கொடுத்துட்றாங்க. அதுலயுமே நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லா வந்து நாப்கினுமே கொடுத்துட்றாங்க. ஒரு 5 பேக்கேஜ் கொடுத்துட்றாங்க ஒரு 1250 ரூபாய்க்கு. டிஸ்கவுண்ட் கூப்பன் 4200 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. கட்ட வேண்டிய அமௌண்ட் 4850 ரூபாய். ஆனா நமக்கு பெனிஃபிட்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா 7450 ரூபாய். இது ஒரு நல்ல கிட்டுங்க, சரிங்களா? சோ மறுபடியும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு கார்மெண்ட்ஸ் கிட் வந்து 5500 ரூபாய்க்கு நீங்க வந்து ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 2000க்கு நீங்க வந்து கார்மெண்ட்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 13 நாப்கின் கிட்ட வருது. இன்னும் கூடிய உங்களுக்கு நாப்கின் வந்து அதிகமா தேவை அப்படின்னா நீங்க 13 பேக்கேஜ் நீங்க வந்து வாங்கிக்கலாம். 5500 ரூபா நீங்க பே பண்ணிட்டீங்க அப்படின்னா கார்மெண்ட்ஸ் 2000, நாப்கின் 13 வருது, 13 பேக்கா வருது. டிஸ்கவுண்ட் கூப்பன் 2000 வருது. நீங்க கட்ட வேண்டிய தொகை வந்து 5500 ரூபாய். ஆனா உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் இங்க 7250 ரூபாய்க்கு கம்பெனி தராங்க. அதை தாண்டி இதை லேடிஸ் யூஸ் பண்ணிக்கலாம், கார்மெண்ட்ஸா இருந்தா ஜென்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம், லேடிஸும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, வீட்டுல நாங்க வயசானவங்க இருக்கிறோம் அப்படின்னா அவங்க என்ன மாதிரி பேக்கேஜ் எடுத்துட்டு வரலாம் அப்படின்னா ஃபுட் பேட்ச் வாங்கிட்டு வரலாம். சரிங்களா? ஃபுட் பேட்ச் மூலியமா வந்து பாத்தீங்க அப்படின்னா 4850 ரூபாய் ரெஜிஸ்டர் ஃபீஸ் கட்டிட்டு வராங்க. அவங்களுக்கு அவங்க வீட்டுக்கு என்னென்ன பொருள் வரும் அப்படின்னா ஃபுட் பேட்ச் 2 பேக்கேஜ் வரும், நாப்கின் 9 பேக்கேஜ் வரும், டிஸ்கவுண்ட் கூப்பன் 2000 வரும். அவங்களோட கட்டக்கூடிய பணம் வந்து 4850 ரூபா. ஆனா அவங்களோட பெனிஃபிட்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா 6100 ரூபாய். இது வந்து ஒரு ஹெல்த்தி லைஃப் லீட் பண்றதுக்காக நமக்கு வந்து இந்த பேக்கேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. அதை தாண்டி ஓகே, இது ரெண்டுமே கேட்டகரியில இல்லை. நான் வந்து எனக்கு வந்து வீட்டுக்கு மளிகை பொருள் வேணும் அப்படின்னா இது ஒரு யூஸ்ஃபுல்லான பேக்கேஜ். என்னுடைய டீம்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா அதிகபட்சமா நான் வந்து இந்த பேக்கேஜ் வந்து ஸ்ட்ராங்கா வந்து சொல்லுவேன். இதுல வந்து வெளியே எங்கேயோ ஒரு இடத்துல வந்து பொருளை மாத்த போறதுல கடையை தான் நீங்க மாத்தி ஒரே ஒரு வாட்டி பிரைம் மெம்பர்ஷிப்பா உள்ள வரீங்க. அப்போ ரெஜிஸ்டர் பண்ற அமௌண்ட் 6500 ரூபாய். உங்களுக்கு வீட்டுக்கு மளிகை பொருள் வந்து பாத்தீங்க அப்படின்னா 42 ஐட்டம்ஸ் வந்து வீட்டுக்கு வந்துரும். இது 4100 ரூபாய். ஃபுட் பேட்ச் ஒரு பேக் வந்து வந்துரும். நாப்கின் அதுலயே வந்து நாப்கினுமே வந்து 4 பேக்ஸ் வந்துரும். டிஸ்கவுண்ட் கூப்பன் 2000 வந்துரும். டோட்டல் பெனிஃபிட்ஸ் வந்து 8300 ரூபாய். நீங்க கட்டக்கூடிய பணம் 6500 ரூபாய். One of the best package நான் சொல்வேன். அதை தாண்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மிக்சி, இப்போ if suppose வந்து வீட்டுல மிக்சி ஒரு ரிப்பேர் ஆயிருக்கலாம், இல்ல வந்து நியூவா வந்து வாங்கி கொடுக்கலாம், இல்ல நீங்க யாருக்கோ ஒருத்தங்க கிஃப்ட் பண்ணலாம். அந்த டைம்ல வந்து இதே நீங்க கிஃப்டா வாங்கி கிஃப்ட்டும் பண்ணிக்கலாம். நீங்க வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நீங்க ஜஸ்ட் வந்து ஒரு பிரைம் மெம்பர்ஷிப்பா உள்ள வந்து உங்களோட பிசினஸையும் நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணி ஸ்டார்ட் அப்பும் பண்ணலாம். அதுக்கு யூஸ்ஃபுல்லா வந்து பாத்தீங்க அப்படின்னா மிக்சி இருக்குது. மிக்சி வந்து பாத்தீங்க அப்படின்னா 3800க்கு உங்களுக்கு மிக்சர் கிரைண்டர் வந்துருது. ஃபுட் பேட்ச் ஒண்ணு வந்துருது. டிஸ்கவுண்ட் கூப்பன் 3000க்கு வந்துருது. நீங்க கட்டக்கூடிய பணம் 6200 ரூபாய். ஆனா உங்களோட டோட்டல் பெனிஃபிட்ஸ் வந்து 8000க்கு நம்ம கம்பெனி கொடுத்துடுறாங்க. அதை தாண்டி ஒரு அற்புதமான கிட் வந்து பாத்தீங்கன்னா வாட்ச் கிட் இருக்கு. போத் லேடிஸ் அண்ட் ஜென்ஸுக்குமே வந்து இருக்கு. இது வந்து 6000க்கு வருது. டிஸ்கவுண்ட் கூப்பன் 2000, கட்டக்கூடிய அமௌண்ட் 6100 ரூபாய். உங்களுக்கு டோட்டல் பெனிஃபிட்டா 8000 கொடுக்குறாங்க. ஒரு ஆட்டோமேட்டிக் வாட்சுங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு பேட்டரி வந்து கிடையாது. நீங்க கையில எப்போ வந்து அணிஞ்சுக்கிறீங்களோ அப்பதான் இது வந்து ஒர்க் ஆகும். ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கிட்டு. ஏன்னா இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு ஹை குவாலிட்டியில வந்து ப்ரொடக்ஷன் போயிருக்குது. ரொம்ப ஸ்டைல் லுக் வந்து பாத்தீங்க அப்படின்னா செமையா இருக்கும், மாசா இருக்கும். இந்த வாட்ச் வந்து பாத்தீங்க லேடிஸ்க்குமே இருக்கு, ஜென்ஸ்க்குமே இருக்கு. ரொம்ப ராயல் லுக்கா வந்து இருக்குங்க. அதை தாண்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா ட்ராலி கிட் இருக்கு. ட்ராலி கிட் வந்து பாத்தீங்கன்னா லார்ஜ் சைஸ் டிராவல் வந்து 6000, டிஸ்கவுண்ட் கூப்பன் 2000 வருது. Total benefit 8000. If suppose உங்களுக்கு வீட்டுக்கு வந்து ஏதோ ஒரு பேக் வாங்கணும், பேக் வாங்கணும், லக்கேஜ் வாங்கணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்துல நீங்க வந்து இருக்கிறீங்க, ஏதாவது நம்ம வீட்டுக்கு வாங்கணும் அப்படின்ட்டு இது நம்ம கிட்ட வந்து ஒரு ஸ்டார்டர் கிட்டாவே இருக்கு. இதை நீங்க வாங்கிட்டு நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிட்டு நீங்க ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இதுவுமே ஒரு ஸ்டார்டர் கிட்டா வந்து வச்சிருக்காங்க. அதை தாண்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்பைருலினா ஸ்டார்டர் பேக் வந்து இருக்கு. இதோட பெனிஃபிட் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுருள் பாசின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னைக்கு அன்றாடம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம குழந்தைங்களுக்கு வந்து விட்டமின்ஸ், மினரல்ஸ் அப்படின்றது வந்து குறைபாடா இருக்கு இல்லையா? முக்கியமா இதுல வந்து அதிகபட்சமா வந்து ஹை புரோட்டீன் வந்து இருக்கு, சரிங்களா? இந்த கடல் பாசியில வந்து பாத்தீங்கன்னா ஹை புரோட்டீன்ஸ் இருக்கு. நம்ம நிறைய உயிர் சத்து, உயிர் தாதுக்கள்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த புரோட்டீன்ஸ் எல்லாம் இன்னைக்கு நம்ம வந்து தேடி தேடி போயிட்டு ஒரு ஒரு பழமா கொடுத்தாலும் சரி, அதுல ஏதோ ஒரு கெமிக்கல் ஏதோ ஒண்ணு வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து நிறைய வந்து ப்ரிசர்வேட்டிவ் நிறைய வச்சுதான் கொடுக்குறாங்க. சோ இந்த மாதிரி நம்ம ஒரு ஊட்டச்சத்து எடுத்துக்கிறது மூலியமா அதை நம்ம வந்து பீட் பண்ணி ஓவர் கம் பண்ணி நம்ம ஹெல்த்தியான லைஃப் வந்து லீட் பண்றதுக்காக ஸ்பைரல் என்ன கொடுத்துருக்காங்க. இதனை பத்தி பாத்தீங்க அப்படின்னா நிறைய டாக்டர்ஸ் வந்து ஆல்ரெடி வந்து யூடியூப்லயே வந்து கொடுத்துருக்காங்க. நமக்கு இப்போ இந்த டைம்ல வந்து இந்த ஸ்டார்டர் கிட் வந்து எக்ஸலண்டா வந்து கிடைச்சிருக்கு. மஸ்ட் யூஸ் பண்ணலாம், கண்டிப்பா எல்லாருமே யூஸ் பண்ணலாம். இது வந்து பேக் வந்து 6 பாக்ஸ் கொடுக்குறாங்க 3300 ரூபான்ட்டு. அதுலயுமே வந்து நாப்கினுமே ஒரு 1500 ரூபாய் கொடுக்குறாங்க. டிஸ்கவுண்ட் கூப்பனும் ஒரு 2000 ரூபாய் கொடுக்குறாங்க. நீங்க கட்டக்கூடிய பணம் 5000 ரூபாய். ஆனா உங்களோட பெனிஃபிட் வந்து பாத்தீங்க அப்படின்னா 6800 ரூபாய். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நாப்கின் வந்து சில பேர் வந்து பல்கா நான் வாங்கி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, சரிங்க. ஏன் அப்படின்னா சாம்பிள்ஸ் நிறைய பேருக்கு வந்து கொடுப்பாங்க. அவங்களோட பிசினஸ் வந்து இன்னும் வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ஹான்ஸ் பண்ணி கொண்டு போறதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா 30 பேக்கேஜ்ல நிறைய பேர் வந்து வருவாங்க. அப்போ 30 பேக்கேஜ்ல வரப்ப 7500 ரூபாய்க்கு உங்களுக்கு நாப்கின் வரும். டிஸ்கவுண்ட் கூப்பன் 2000 வரும். டோட்டலா வந்து பாத்தீங்க அப்படின்னா 9500. ஆனா நீங்க கட்டக்கூடிய அமௌண்ட் வந்து 7800 ரூபாங்க. இதுலயுமே வந்து ஸ்பைருலினான்னு சொல்லிட்டு 40 PVலையும் கொடுத்துருக்காங்க. 6 பாக்ஸ் வந்து 3300 ரூபாய்க்கு, நாப்கின் 2 பேக் வந்து 500 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. இதுலயுமே கூப்பன் இருக்கு. இந்த கூப்பன் வந்து 2000 கொடுக்குறாங்க. டோட்டல் பெனிஃபிட் 5800 ரூபாய். நீங்க கட்டக்கூடிய அமௌண்ட் வந்து 3800 ரூபாய், சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதே நாப்கின் வந்து இன்னும் கொஞ்சம் கம்மி ரேட்ல ஒரு 14 பேக்கெட் கொடுத்து 3500 ரூபாய்க்குன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. டிஸ்கவுண்ட் கூப்பன் சேம் எல்லாத்துக்குமே வந்து 2000 வந்து கொடுக்குறாங்க. டோட்டல் பெனிஃபிட் வந்து 5500 ரூபாய். 3700 ரூபாய் தான் நீங்க கட்ட போறீங்க, சரிங்களா? ஸோ நம்ம பேக்கேஜ் வைஸ் பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து ப்ராடக்ட் நம்ம வீட்டுக்கு இதை யூஸ் பண்ணி தான் ஆகும். நம்ம கண்டிப்பா வந்து காலையில எழுந்திரிக்கிறது, நைட்டு தூங்க போறதுல இருந்து நமக்கு என்ன டே டு டே லைஃப்ல தேவையோ அந்த பொருட்களை வச்சு உங்களுக்கு கம்பெனில லாஸ் இல்லாத அளவுக்கு வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா வீட்டுக்கு பொருளை அனுப்பிச்சு விட்றாங்க. ஃபர்ஸ்ட் நீங்க இந்த பிரைம் மெம்பர்ஷிப்பா உள்ள வந்ததுக்கு அப்புறம் ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு அப்புறம் வந்து நீங்க ஒர்க்கை ஸ்டார்ட் பண்றதுக்கு இந்த மாதிரி கிட்டெல்லாம் கொடுத்து நம்மள வந்து ஹெவியா வந்து இந்த ஒர்க்கை வந்து இன்னும் பிலீவ் பண்ண வைக்கிறதுக்காக இந்த மாதிரி கிட்ஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி ஸ்டார்டர் கிட்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா ஜென்ஸா இருந்தீங்கனாலும் கண்டிப்பா இந்த ஜஸ்ட் லீப் நாப்கினை உங்களோட வீட்டுக்கு கொடுங்க. அது மாதிரி வந்து கிராசரிஸ் கிஃப்ட்னு தான் சொல்லுவோம். இந்த கிராசரிஸ் கிஃப்டா நீங்க வீட்டுக்கு கொடுத்துட்டு உங்களோட ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறீங்க, ஒரு மேரேஜ் போறீங்க, ஓகே என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னா உடனே ஒரு வாட்ச் கிட்ட வந்து செலக்ட் பண்ணிட்டு அதை நீங்க வந்து ஒரு கிஃப்ட் மாதிரி கொடுத்துட்டு கூட உங்களோட பிசினஸை ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஆனா ஸ்டார்ட் பண்ணா மட்டும் இருந்துடாதீங்க. ஏன் அப்படின்னா இதுல உங்களுக்கு லாஸ் கிடையாது. சரிங்களா? சேல்ஸ் கிடையாது, லாஸ் கிடையாது. நம்மளோட கம்பெனில எப்பயுமே வந்து டார்கெட்ன்றது கிடையாது. ஓகே, இதுல வந்து ஒரு 5 டைப்ல நமக்கு வந்து இன்கம் வந்து தராங்க. Direct referral income, team referral income, develop income, repurchase income, special income. இதை பத்தி நம்ம தொடர்ச்சியா பார்க்கலாம். ஓகே, நான் சொன்ன மாதிரி ரெஃபரல் இன்கம். இப்போ நீங்க ஒரு ரெஜிஸ்டர் பண்ணிட்டு உள்ள வந்து என்டர் ஆகுறீங்க. எதர் ஏதோ ஒரு கிராசரிஸ் கிஃப்டோ இல்ல வந்து நாப்கின் கிஃப்டோ ஏதோ ஒரு பேக்கேஜ் நீங்க வந்து என்ன பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சதை நீங்க செலக்ட் பண்ணிட்டு ரெஜிஸ்டர் பண்ணிட்டு உள்ள வந்து வரீங்க. உங்களுக்கு நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மினிமமா ஒரு 2 பேரு இந்த பிசினஸ்க்கு இருந்தால் போதும். இந்த மினிமம் சொல்றேன், இந்த மினிமமா 2 பேர் உள்ள வரப்ப லெஃப்ட்ல ஒரு நபரும் ரைட்ல ஒரு நபரும் வரப்ப உங்களுக்கு கம்பெனி 600 ரூபாய் ஒரு பேர் மேட்ச்க்கு தராங்க. ரீபர்ச்சேஸ் இன்கம், அந்த 2 நபர்களும் வந்து நம்மளோட கம்பெனில வந்து பிரைம் மெம்பர்ஷிப் ஆனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு டிஸ்கவுண்ட்ல பொருள் கிடைச்ச உடனே அவங்களோட ஆப் மூலியமாவோ இல்ல ஆஃப்லைன் ஷோரூம்லயே போயிட்டு பர்ச்சேஸ் பண்றப்ப அந்த 2 நபர்கள் பர்ச்சேஸ் பண்றதும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ரீபர்ச்சேஸ் இன்கமாவும் நமக்கு கம்பெனில தராங்க. சரிங்களா? டீம் ரெஃபரல் இன்கம் சொல்லியிருந்தேன் இல்லையா? இப்போ வந்த 2 நபர்களையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு அற்புதமான நபர் நம்ம வந்து அழைச்சிட்டு வந்திருக்கோம். உங்க நெய்பர்ஸா இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து கொலீக்ஸா இருக்கலாம், யார் வேணாலும் இந்த பிசினஸ்க்காக நீங்க 2 பேர் சூஸ் பண்ணி வச்சிருக்கீங்க. அவங்க என்டர் ஆகுறாங்க, அவங்க மூலியமா இந்த பிசினஸ் நீங்க வந்து ஸ்டார்ட் பண்றீங்க. அவங்க ஒரு 10 10 பிரைம் மெம்பர்ஷிப்பை உள்ள வந்து பேக்கேஜ் செலக்ட் பண்ணிட்டு உள்ள வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டு வராங்க. அந்த 10 பேருக்கு ஒரு பேர் மேட்சுக்கு 600 அப்படின்னா 10 பேர் மேட்ச்க்கு நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த வீக்கே வந்து 6000 பே அவுட்டா வந்து உங்களுக்கு ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அதை தாண்டி கேரி ஃபார்வர்ட் சிஸ்டம்னு நம்மளோட கம்பெனில இருக்கு. இது ஒரு சூப்பரான ஒரு சிஸ்டம், இதை கொஞ்சம் கவனிங்க. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களோட லெஃப்ட்ல நீங்க ஒருத்தர் கூப்பிட்டு வந்திருக்கீங்க. அவர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிசினஸ் வந்து ஃபுல் டைமா எடுத்து பண்றாரு. ரைட்ல உள்ளவர் ஒரு பார்ட் டைமா எடுத்து பண்றாரு. ஓகே, லெஃப்ட்ல அழைச்சிட்டு வந்தவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 30 ஐடி இந்த வீக் க்ளோஸ் பண்றாங்க அப்படின்னா பார்ட் டைமா பண்றாங்க, ஒரு 20 ஐடி தான் ரைட்ல வந்து க்ளோஸ் பண்றாங்க அப்படின்னா உங்களுக்கு கம்மியா இருக்கிறத வந்து நம்ம பேர் மேட்ச் பண்ணிக்கிறோம் இல்லையா? அப்போ 20 பேர் மேட்ச்க்கு உங்களுக்கு வந்து 1200 PV வந்து வருது. சரிங்களா? ஒரு நபர் வந்தாங்கன்னா 60 PV. அப்போ 20 பேருக்கு வந்து 1200 PV வந்து நமக்கு வந்து இருக்குது. சரிங்களா? PV into 10ங்க, PV into 10. இது மட்டும் கொஞ்சம் மைண்ட்ல வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. மொத்தம் அப்ப லெஃப்ட்ல உள்ள 10 நபர்களுக்கு வந்து என்னைக்கு நீங்க ஒர்க் பண்ணி ரைட்லயும் அந்த 10 நபர்களை வந்து கொண்டு வராங்களோ அன்னைக்கு பேர் மேட்ச் ஆயிடும். அது ஃபிளஷ் அவுட் ஆகாது. ஸோ நீங்க என்னைக்கு வேணாலும் அதுக்கான பேரை நீங்க அழைச்சிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களோட ரைட்ல ஒரு 10 நபர்கள் வந்தாங்க அப்படின்னா அதுவுமே உங்களுக்கு இன்கமா வந்து ஜென்ரேட் ஆயிடும். சரிங்களா? ஸோ PV into 10 சிம்பிளான கால்குலேஷன் தான் கொடுத்துருக்காங்க. எளிமையா அந்த பிசினஸை புரிஞ்சுக்கிற வகையில தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போ இந்த 20 பேர் மேட்ச்க்கு உங்களுக்கு 12,000 அந்த வீக் இன்கமா ரிலீஸ் ஆயிடுங்க.
ஓகே, மல்டிபிள் ஐடி பெனிஃபிட்ஸ், சரிங்களா? இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் ஃபீல்ட்ல போயிட்டு ஒர்க் பண்றப்ப இந்த மல்டிபிள் ஐடி பெனிஃபிட்ஸ் வந்து இன்னும் ஸ்ட்ராங்கா நம்ம சொல்றப்ப எல்லாருக்குமே வந்து புரிதலோட இந்த பிசினஸ் எடுத்து சூப்பரா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதுல என்ன அப்படின்னா மல்டிபிள் ஐடி பெனிஃபிட்ஸ் அப்படின்னா, ஓகே, இதுல கிளியரா வந்து இருக்காங்க. நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிட்டு யூன்ற இடத்துல நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க. உங்க மூலியமா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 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 16 பேர் வந்து நீங்க வந்து என்ன பண்ணிருக்கீங்க அப்படின்னா ரெஜிஸ்டர் பண்ணி உள்ள வந்து அழைச்சிட்டு வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 16 பேரை வந்து லெஃப்ட்ல ஒரு 8 பேரும் ரைட்ல ஒரு 8 பேரும் உள்ள வராங்க அப்படின்னா உங்களுக்கு பேர் மேட்ச் ஆகி, அப்ப 8 தானங்க பேர் மேட்ச். லெஃப்ட்ல 8 பேர் ரைட்ல 8 பேர்னா பேர்னா அந்த 8 தானே வரும். அப்ப 8 பேருக்கு உங்களுக்கு 4800 ரூபாய் அந்த வீக் இன்கமா வருது, சரிங்களா? ஒரு ஐடிக்கு 60,000 வரைக்கும் தான் நமக்கு சீலிங் வந்து நம்மளோட கம்பெனில கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இதை நீங்க வந்து டூப்ளிகேட் பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த அந்த இயர் ஃபுல்லா நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களோட இன்கமா வந்து எடுத்திருப்பீங்க. ஓகே, மல்டிபிள் ஐடி வந்து பாத்தீங்க அப்படின்னா அதே 16 பேரை வச்சு நீங்க எப்படி வந்து அதிகபட்சமா சம்பாதிக்கலாம்னு சொல்றேன். U1ல நீங்க இருக்கீங்க, U2ல நீங்க இருக்கீங்க, U3ல நீங்க இருக்கிறீங்க, சரிங்களா? நீங்களே 3 ஐடி வரைக்கும் போட்டிருக்கீங்க. ஒரு நபர் 8 ஐடி வரைக்கும் போட்டுக்கலாம். ஸோ நீங்க 3 ஐடி கான்செப்ட்ல ஒர்க் பண்றீங்க அப்படின்னா அந்த 16 நபர்களை நீங்க பிரிச்சு பிரிச்சு என்ன பண்றீங்க அப்படின்னா U2ல ஒரு 8 பேரும் லெஃப்ட் ரைட்ல போட்டிருக்கீங்க, U3ல லெஃப்ட் ரைட்னு ஒரு 8 பேரை வந்து போட்டிருக்கீங்க. இதுல உங்களுக்கு என்ன பெனிஃபிட்ஸ் அப்படி கிடைக்கும் அப்படின்னா இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா U2ல 4 பேர் மேட்ச் ஆகுது, U3ல 4 பேர் மேட்ச் ஆகுது. அப்போ வந்து U2ல வந்து பாத்தீங்கன்னா 2400 ரூபாய் 4 பேர் மேட்ச்க்கு தராங்க. U3ல 2400 ரூபாய் 4 பேர் மேட்ச்க்கு தராங்க. இந்த U2லயும் U3லயும் என்ன பிசினஸ் அங்க நடந்திருக்கோ அதுதான் U1க்கு கால்குலேட் ஆகி மொத்த டோட்டலா வந்து 5400 ரூபாய். அதுல என்ன பிசினஸ் நடந்திருக்கோ அதை பிளஸ் பண்ணி உங்களுக்கு U1க்கு இன்கமா தராங்க. அப்போ உங்களோட இன்கம் வந்து பாத்தீங்கன்னா 10,200 ரூபாய். இந்த விஷயத்தை தான் நீங்க வந்து ஒரு ஐடியில போட்டு பண்றப்ப 4800 ரூபாய் வருது. அதே பிரைம் மெம்பர்ஷிப் 16 பேரை வந்து மல்டிபிள் ஐடியா நீங்களே போட்டு வரப்ப 10,200 ரூபாய் வருது. உங்களுக்கு 3 ஐடி நீங்க கொடுக்கறதுனால உங்களுக்கு ஒரு ஐடிக்கு 60,000னா 3 ஐடிக்கு 1,80,000 அந்த வீக் வந்து கிட்டத்தட்ட சார் அந்த இயர்ல நீங்க இப்படியே சம்பாரிச்சுட்டு வரப்ப உங்களுக்கு வந்து 93 லட்சம் வந்து கிடைக்குது, சரிங்களா? ஓகே, ஒரு நபர் வந்து 7 ஐடி, ரெயின்போ ஐடின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா ஃபேமிலி ஐடின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஒரு நபர் வந்து 7 ஐடி வரைக்குமே வந்து போட்டுக்கறலாம். U1ல நீங்க இருக்கிறீங்க, U2லயும் நீங்க தான் இருக்கீங்க, U3லயும் நீங்க தான் இருக்கீங்க. அதே மாதிரி U7 வரைக்கும் நீங்க தான் இருக்கிறீங்க. அதே 16 பேரை நீங்க என்ன பண்ணிருக்கீங்க அப்படின்னா டிஸ்ட்ரிபியூட் பண்ணி என்ன பண்ணிருக்கீங்க அப்படின்னா U4ல 4 லீடர்ஸையும், U5ல 4 லீடர்ஸையும், U6ல 4 லீடர்ஸையும், U7ல 4 லீடர்ஸையும் பிரிச்சு பிரிச்சு போடுறது மூலியமா உங்களுக்கு இன்கமா வந்து 17,400 ரூபாய் கிடைக்குது. இது பேர் மேட்ச் பண்ணி பார்த்து உங்களுக்கு இந்த உங்களோட லீடர் யாரோ இதை கேட்டீங்க அப்படின்னா அழகா நீட்டா உட்காந்து ஜூம் செக்ஷன்லயோ இல்ல டைரக்டா நீங்க மீட் பண்றப்பயோ இதை நீட்டா வந்து சொல்லி தருவாங்க.
3 ஐடி போட்டீங்க அப்படின்னா 10,200 ரூபாய். அதே ஒர்க்ல 7 ஐடி போட்டீங்க அப்படின்னா அதே 16 பேருக்கு 17,400 ரூபாய் கிடைக்குதுங்க. ஒரு ஐடி போட்டீங்க அப்படின்னா அதே 16 பேருக்கு 4,800 ரூபாய் கிடைக்குது. இதுல எது பெஸ்ட்ன்றதை நீங்களே வந்து கால்குலேட் வந்து பண்ணிக்கோங்க. அதை தாண்டி வந்து 7 ஐடி போட்டீங்கன்னா வீக்லி வந்து ஒரு 4,20,000 வரைக்கும் எடுத்துக்கலாம். சேம் ஒர்க் மோர் இன்கம், சரிங்களா? ஒரு ஐடிக்கு 60,000 வரைக்கும் சீலிங் லிமிட் வந்து வச்சிருக்காங்க. அதை தாண்டி 7 ஐடி போட்டு பெஸ்டா வந்து இந்த பிசினஸ் வந்து ஸ்டார்ட் அப் பண்ணும். ஃபர்ஸ்ட் 3 ஐடி போட்டு பண்ணுங்க. அதை தாண்டி வந்து உங்களோட லீடர்ஸ் கிட்ட உட்காந்து வந்து கேளுங்க, 7 ஐடி பெனிஃபிட்ஸ் எப்படி அப்படின்றத கேளுங்க. தெரியாம இருக்கக்கூடாது, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா போடக்கூடிய உழைப்பு ஒன்னாதான் இருக்கணும். நமக்கு இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அதிகமான வருமானம் தரத்துக்கு நம்ம கம்பெனில வந்து சூப்பரா இந்த மாதிரி சிஸ்டம் வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. ஓகே, இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து டைமண்ட் டைரக்டர்ன்ற ஒரு லெவல் இருக்கு, பிரசிடென்ட் டைமண்ட் டைரக்டர்னு ஒரு லெவல் இருக்கு, சரிங்களா? இப்போ வந்து நீங்க இருக்கிறீங்க, உங்களோட லெஃப்ட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 60 பிரைம் மெம்பர்ஷிப் வந்திருக்காங்க, உங்களோட ரைட்ல 60 பிரைம் மெம்பர்ஷிப் வந்திருக்காங்க. அப்போ நீங்க வந்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 36,000 வரைக்கும் வந்து இன்கமா வந்து எடுத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து கம்பெனியோட டைமண்ட் டைரக்டர்ன்ற லெவல் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க. கம்பெனில ஒன் ஆஃப் the இடியா ஆயிருப்பீங்க. அதை தாண்டி பிரசிடென்ட் டைமண்ட் டைரக்டர்னா லெஃப்ட்ல 100 பிரைம் மெம்பர்ஷிப் வந்திருக்கணும், ரைட்ல 100 பிரைம் மெம்பர்ஷிப் வந்திருக்கணும். உங்களுக்கு அந்த வாரம் வந்து சீலிங்கே அடிச்சிருப்பீங்க. ஒரு 60,000 வந்து நீங்க வந்து ஏர்ன் பண்ணியிருப்பீங்க. இதையே நீங்க டூப்ளிகேட் பண்ணிட்டு போறப்ப உங்களுக்கு 2,40,000 வரைக்கும் வரும், சரிங்களா? சோ இவங்களை வந்து பிரசிடென்ட் டைமண்ட் டைரக்டர்னு சொல்லுவாங்க. இவங்களுமே இடி கேட்டகரியில வருவாங்க. கம்பெனில வந்து பாத்தீங்க அப்படின்னா மாலை மரியாதையோட பாத்தீங்க ரெகனைஸ் பண்ணுவாங்க. அதை தாண்டி ஒன் ஆஃப் the இடியா நீங்க உங்களோட டீமுக்கு வந்து சூப்பரா கைட் பண்ணிட்டு போறப்ப இதன் மூலியமா உங்களுக்கு ஒரு பெரிய டீமும் வந்து கிடைக்கும், சரிங்களா? சோ இந்த ரெண்டு பொசிஷனும் வந்து உங்க லீடர்ஸ் கிட்ட நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, நம்மளோட ஆக்சஸ்ல வந்து பாத்தீங்க நம்மளோட பிசினஸ்ல என்ன ஒரு ஃபியூச்சர் விஷனா என்னென்ன இருக்குன்றதை நம்ம வந்து பாத்துக்கலாம், சரிங்களா? மோர் தென் நம்மளோட இயர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா 10,000க்கு மேல 10,000 கோடிக்கு மேல வந்து டேர்ன் ஓவர் வந்து நடந்திருக்கணும். கண்டிப்பா வந்து மோர் தென் பிரைம் மெம்பர்ஷிப்பா வந்து 10 lakhs people வந்து இப்போ ஆல்ரெடி வந்து ஆல்மோஸ்ட் வந்து வந்திருக்காங்க. மோர் தென் 10 லட்சத்துக்கு மேற்பட்டவங்க வந்து நமக்கு வந்து ரெஜிஸ்டர் வந்து பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி ஆல் இன் ஒன் ப்ராசஸ் கம்பெனில வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு எல்லா ஆப்புமே ஒரே ஆப்ல அடங்குற மாதிரி நமக்கு ஆப்புமே வந்து ரெடி ஆயிட்டு இருக்குது. மோஸ்ட்லி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஃப்லைன் ஷோரூமும் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயுமே வந்து சீக்கிரமா வந்து கொண்டு வர போறாங்க. அதை தாண்டி 5+ கார் அச்சீவர்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கிறாங்க. அதை தாண்டி ஓன் வெஹிக்கிளும் வந்து நமக்கு வந்து வரப்போது. இப்போதைக்கு எஸ்டி கொரியர் வச்சு கேரி பண்ணிட்டு இருக்காங்க. ஆஃப்லைன் ஷோரூம்னு பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட திருச்சியிலுமே இருக்குது. நிறைய பிரான்ச் ஆஃபீஸ் வந்து நிறைய டிஸ்ட்ரிக்ட்ல கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஆல் ஓவர் இந்தியாலுமே இன்னும் கூடிய விரைவில் வந்து அப்கமிங் இயர்ஸ்லாம் வந்து ஓபன் பண்ணிடுவாங்க.
ஓகே, இதை தாண்டி நமக்கு இன்கம் தராங்க. ஓகே, நமக்கு ஸ்பெஷல் இன்கமா என்ன தராங்க, நம்ம வந்து வெளியே இந்த அச்சீவ்மெண்ட்லாம் பண்ணா நமக்கு என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னா வந்து டூர் ஆஃபர்ஸ் நிறைய வந்து நம்மளோட கம்பெனில வந்து இருக்குதுங்க. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா கொடைக்கானலுக்கு டூர் போயிருக்காங்க, ஃபிளைட் டிராவல் இருக்குது, தாய்லாந்து ட்ரிப் போயிருக்காங்க, மலேசியா ட்ரிப் வந்து போயிருக்காங்க. கிட்டத்தட்ட 2021ல மெகா கார் கார்னிவல்ஸ் வந்து நடத்திருக்காங்க. 5th access annual ஃபீஸ்ட்ல 2003ல வந்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 10,000 பேரை வச்சு நேரு இண்டோர் ஸ்டேடியம்ல வந்து பிரம்மாண்டமா வந்து அந்த இது வந்து ஆர்கனைஸ் பண்ணி சூப்பரா வந்து கொண்டு போயிருந்தாங்க. இதே மாதிரி நிறைய ட்ரிப்ஸ், நிறைய வந்து டூர் ட்ரிப்லாம் வந்து ஃப்ரீயா நம்ம வந்து போயிட்டு வரதுக்கு நம்மளோட கம்பெனில நிறையவே இருக்குதுங்க. ஓகே, ஓகே, இதெல்லாம் ரைட்டு தாங்க. இதுல வந்து அச்சீவ் பண்ணவங்க எல்லாரும் இருக்கிறாங்களா அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா எல்லாருமே இங்க தாங்க இருக்கிறாங்க. ஈகிள்ஸ் வைஸ் பிரசிடென்ட்ஸா வந்து பாத்தீங்க அப்படின்னா மிஸ்டர் ஹரி பிரகாஷ் விபி சார் வந்து பாத்தீங்க அப்படின்னா ட்ரிபிள் பிரசிடென்ட் டைமண்ட் வந்து முடிச்சிருக்காங்க. மோர் தென் இவருக்கோட அண்டர்ல 10 விபிஸ் இருக்கிறாங்க, 100+ சிஇடிஸ் இருக்காங்க, 350+ இடிஸ் இருக்கிறாங்க. கார் அச்சீவரா இருக்காரு, ஹோம் அச்சீவரா இருக்காரு. என்னுடைய அப்ளைனா வந்து பாத்தீங்க அப்படின்னா மிஸ்டர் பாலமுருகன் சார் வந்து வைஸ் பிரசிடென்டா இருக்கிறாங்க. ட்ரிபிள் பிரசிடென்ட் டைமண்ட் டைரக்டர் முடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைரக்ட் டபுள் டைமண்ட் டைரக்டரா இருக்காங்க, கார் அச்சீவரா இருக்காங்க, லேண்ட் அச்சீவரா இருக்காங்க. பிளஸ் இவருக்கு அண்டர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு ஒரு 2 விபிஸ் வந்து கிரியேட் பண்ணியிருக்காரு. பிளஸ் வந்து 15 சிஇடிஸ்க்கு மேலதான் வந்து வந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் 100+ வந்து இடிஸ் வந்து இருக்கிறாங்க. அதை தாண்டி crown eagles VPs and CEDs லிஸ்ட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா mister Charles sir and Kavitha Charles ma'am வந்து இருக்கிறாங்க. இவங்களுமே வந்து பாத்தீங்கன்னா ட்ரிபிள் பிரசிடென்ட் டைமண்ட் டைரக்டர் முடிச்சிருக்காங்க, கார் அச்சீவர் ஆயிருக்காங்க. அதை தாண்டி கிங்டம் ஆஃப் ஈகிள் டீமோட ஃபவுண்டரா இருக்கிறாங்க. 4+ சிஇடிஸ் இருக்கிறாங்க, 19+ இடிஸ் வந்து இருக்கிறாங்க. பிளஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா சீஃப் எக்ஸிகியூட்டிவ் டைரக்டரா வந்து மிஸ்டர் பேச்சுமுத்து சார் இருக்காங்க. அப்கமிங் விபி லிஸ்ட்லயுமே வந்து சார் வந்து வந்திருக்காங்க. ட்ரிபிள் டைமண்ட் டைரக்டரா இருக்காரு, கார் அச்சீவரா இருக்காரு, and direct double diamond டைரக்டரா வந்து இருக்காரு. 6+ சிடிஸ் இருக்காங்க இவங்களோட அண்டர்ல, 20+ இடிஸ் வந்து இருக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து நம்மளோட சீஃப் எக்ஸிகியூட்டிவ் டைரக்டர் லிஸ்ட்ல வந்து பாத்தீங்க மிஸ்டர் சாந்தகுமார் சார் இருக்காங்க. டைமண்ட் டைரக்டர் முடிச்சிருக்காரு. இவரோட அண்டர்ல இடிஸ் இருக்கிறாங்க. மந்த்லி ஆவரேஜ் வந்து 50,000 மேல வந்து ஏர்ன் பண்றவங்களோட லிஸ்ட் வந்து பாக்குறோம். Mister Prakash Raj sir, mister Prakash sir இருக்கிறாங்க, காயத்ரி மேம் இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே வந்து சிடிஸ் கேட்டகரியில வந்து வருவாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா லோகநாதன் சார் இருக்காங்க, அனிதா லோகநாதன் மேம் இருக்கிறாங்க, வீரகணேஷ் சார் இருக்கிறாங்க, ரூபா ரமேஷ் மேம் இருக்கிறாங்க, சூர்யா மேம் இருக்காங்க. இவங்க எல்லாருமே சிஇடிஸ் ஆகி இந்த இடத்துல வந்து மோர் தென் ஒரு 50,000 வந்து அதுக்கு மேலே ஏர்ன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கண்ணகி ராஜா மேம் இருக்காங்க. ஓகே, கரிகோல் ராஜு சார் இருக்காங்க, ரேவதிஸ் மேம் இருக்காங்க, புஷ்பா சிஸ்டர் வந்து இருக்கிறாங்க. ஸோ இவங்க எல்லாருமே வந்து சீஃப் எக்ஸிகியூட்டிவ் டைரக்டரா இருக்காங்க. அப்கமிங்ல who is next, கண்டிப்பா இங்க ஒரு ஒரு நபர்களுமே நம்ம எல்லாருமே வந்து அப்கமிங் சிஇடிஸா ஆகணும். இதுல நீங்க கண்டிப்பா வந்து உங்களோட நேம் வந்து வரணும். Wish you very all the best.